வணக்கம். வாங்க நம்ம மீன் குழம்பு செய்வது எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி அதில் வெந்தயம் போட்டுக்கணும். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வர டைமில் வந்து நம்ம வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ நான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். எல்லாருக்கும் பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா வெங்காயம் வந் வதங்கினோடனே நல்லா ப்ரௌன் கலர் ஆனோடனே நாலு தக்காளி பழம், சின்ன தக்காளி பழம் நாலு நல்லா அரைச்சி மிக்சியில் அதையும் நம்ம நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கினோடனே எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில் வந்து நல்லா அந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே வர டைமில் வந்து நம்ம மிளகாத்தூள், அதாவது மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, ஒரு ஒரு அரை ஸ்பூன் ம மஞ்சத்தூள், நாலு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். அதை நல்லா எண்ணெய் எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்குனா நல்லா குழம்புக்கு அந்த கலர் வந்து நல்லா கொடுக்கும். நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு நல்லா அது கருகாமல் சிம்மில் வச்சு நம்ம வந்து நல்லா வதக்கிக்கணும். அப்புறம் வந்து நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் அளவு தண்ணியில் ஊற போட்டுக்கணும். புளி எடுத்து நல்லா தண்ணியில் ஊற போட்டு அதை வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கணும். கரைச்சி அதை அதில் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். சே புளி புளி தண்ணி கொஞ்சம் நல்லா தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா குழம்ப கொதிக்க விடணும். நல்லா கொழ கொதம் குழம்பு வந்து நல்லா இந்த இப்போ முறை நல்லா நொர நொரைச்சின்னு வருது. நல்லா கொதிச்சுட்டு நல்லா கொதித்து பச்சை வாசனை போகிற அளவு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்த உடனே நம்ம இப்போ அலஞ்சாங்குழஞ்சா மீன், அதாவது காரைக்குடியில் ரொம்ப ஸ்பெஷலான மீன் அலஞ்சாங்குழஞ்சான் மீன். அதில் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு கூட கொடுக்கலாம். முள்ளெல்லாம் இருக்காது, நடு முள் மட்டும்தான் இருக்கும், சைட்லலாம் முள் இருக்காது. அந்த மீன் தான் க்ளீன் பண்ணியே வச்சுருக்குறோம். இப்போ அந்த சிம்மில் வச்சதுக்கப்புறம் மீனை போடணும். இந்த ஃபுல் ஹையாகவே வச்சு மீன் போடக்கூடாது, சிம்மில் வச்சு மீன் நல்லா போடணும். நான் ஒரே இடத்துல போடாமல் நல்லா சுற்றி போட்டுட்டு வரலாம் மீனை. மீன் ஒவ்வொரு மீனாக நம்ம எடுத்து எடுத்து போடலாம். இது கா காரைக்குடியில் வந்து ரொம்ப ஸ்பெஷலான மீனாக, முள் இருக்காது. சங்கரா மீன் மாதிரி டேஸ்ட் இருக்கும், ஆனால் அந்த சங்கரா மீன் அளவு முள் முள் இருக்காது.
அதாவது இப்போ புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் எனக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சொல்லுங்கள். நம்ம மீன் போட்டதுக்கப்புறம் தான் உப்பு போடணும். அப்போ தான் மீன் குழம்புல உப்பும் மீன்லேயும் உப்பு சாரும், கொஞ்சம் ருசியாகவும் இருக்கும். என்ன பண்ணுவாங்க, மீன் போடுறதுக்கு முன்னாடியே சில பேர் வந்து உப்பு போட்டுருவாங்க. ஆனால் அப்படி போடக்கூடாது. மீன் போட்டதுக்கப்புறம் உப்பு போட்டிங்கன்னா அந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மீன் கொதித்து வந்து மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டு தூவி இறக்கிற வேண்டிதான். மீன் குழம்பு ரெ ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.